Welcome to Face Mask ரகம். யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, எடப்பாடி பழனிசாமிக்கு இந்த சின்ன வழக்கு மிகப்பெரிய ஒரு பின்னடைவு ஏற்படுத்தும் வகையில் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து எடப்பாடியோட மொத்த அதிகாரம் காலியாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பொதுக்குழுலேயும் பார்த்தீங்கன்னா எடப்பாடியோட கை ஓங்காது. பொதுக்குழுவில் பார்த்தீங்கன்னா ஒரு சில முக்கியமான தீர்மானங்கள், அதாவது தன்னை வந்து நிரந்தர பொதுச்செயலாளராக வந்து ஆக்கிக்கணுன்ற ஒரு தீர்மானம், முதலமைச்சர் வேட்பாளர் 2026இல் முன்னிறுத்தணும்னு சொல்லிட்டு ஒரு சில முக்கியமான தீர்மானத்துக்கு பார்த்தீங்கன்னா இது முட்டுக்கட்டையாக இருக்குன்றாங்க. ஸோ ஏதாவது தீர்ப்பு வர பட்சத்தில் ஸோ நம்மளுக்கு தெரியும், ஓபிஎஸ் பார்த்தீங்கன்னா இப்போ அமைதியாக இருக்கார். ஒருவேளை பார்த்தீங்கன்னா இந்த வழக்கெல்லாம் சேர்ந்து முடங்குற ஒரு சூழ்நிலை வந்துச்சு, நிறையா வழக்கு நிலுவைக்கான பார்த்தீங்கன்னா முடங்குற ஒரு சூழ்நிலை வரப்போது எல்லாருமே ஒன்றிணைன்ற குரல் எடப்பாடி பழனிசாமி நினச்ச கனவெல்லாம் வந்து கலைஞ்சு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா பாஜக திட்டம் என்ன பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் சசிகலா கொண்டு வரணும், பாஜகவோட பார்த்தீங்கன்னா அதிமுக கூட்டணி வைக்கணும். எடப்பாடி பார்த்தீங்கன்னா ஒத்துக்கலைன்னா எடப்பாடி இல்லாத ஒரு அதிமுகனா வேலுமணி முதலமைச்சர் வேட்பாளர், பொருளாளராக பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ், பொதுச்செயலாளராக பார்த்தீங்கன்னா சசிகலா பார்த்தீங்கன்னா கொண்டு வரலாம்ன்ற எண்ணத்தில் இருக்காங்க. பாஜக கூட்டணி அமைஞ்சிரும். ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நடக்கிற பட்சத்தில் அதிமுக பாஜக கூட்டணி உறுதியானாலுமே சிவசேனா தேசியவாத காங்கிரஸ்க்கு என்ன ஆச்சோ அதே மாதிரி இங்கே தமிழ்நாட்டில் நடக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகம்ன்ற மாதிரி சொல்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமியும் தவிர்க்க முடியாது, ஓபிஎஸும் சசிகலா தவிர்த்தாலும் அது தவறாக முடியறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. ஸோ அனுசரிச்சுட்டு போகிறதுக்கான வாய்ப்பு தான் அதிகம். ஸோ என்ன தான் பார்த்தீங்கன்னா இப்போ எடப்பாடி பழனிசாமி ஓபிஎஸ் சசிகலா வந்து கொஞ்சம் தள்ளி வச்சிருந்தாலும் கட்சியில் இல்லை சேர்க்க முடியாது சொன்னாலுமே சசிகலா ஓபிஎஸ் அதை பண்ண மாட்டாங்கன்ற ஒரு பேச்சு அடிபட்டு இருக்கு. இன்னொரு விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா, ஒருவேளை பாஜக வந்து அதிமுக கூட கூட்டணி வச்சு 2026இல் தேர்தல் சந்திச்சுன்னா அப்போ என்ன ஆகும்? ஸோ சிவசேனா ஸ்ட்ராங்கான கட்சி இருந்ததை எப்படி வந்து அங்கே பாஜக வந்து மிகப்பெரிய வளர்ச்சி அடைஞ்சோ அதே மாதிரி அதிமுக இடத்த, அதாவது நம்பர் 1 திமுக, நம்பர் 2 அதிமுகன்றதை உடச்சி நம்பர் 1 திமுக, அடுத்து நம்பர் 2 பார்த்தீங்கன்னா பாஜகன்றலை மாறதுக்கான வாய்ப்பு வந்துச்சுன்னா கண்டிப்பாக அதிமுகன்ற கட்சி காலியாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இதுக்கு உதாரணமே அந்த நம்மளுக்கு தெரியும் சிவசேனா தேசிய காங்கிரஸ்னே சொல்லலாம். ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங் this video.